Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இன்றைக்கி Kutties ku பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் recipe பண்ணலாம். பன்னீர் sandwich பண்ண போகிறோம். பிரெட் ஸ்லைஸ் 4-5 எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, பொடியாக சாப் பண்ண பெரிய வெங்காயம், கொஞ்சம் பெப்பர் தூள், துருவின கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோஸ், கொஞ்சம் உப்பு, கறி மசால், அப்புறமா துருவின பன்னீர். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஸ்டஃபிங் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு போட்டு பொரிய விடுங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக பொறுமையாக ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கேபேஜ் ஆட் பண்ணிக்கலாம். கேபேஜ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ துருவின கேரட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ துருவின பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள், அப்புறம் காரத்துக்காக கறி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ ப்ரெட் எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டில் வந்து நான் க்ரீன் சட்னி வைக்கிறேன். நீங்கள் க்ரீன் சட்னி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச இது வேணால் வைக்கலாம். மயோனைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ப்ரெட்டில் வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். இப்போ சென்டரில் இந்த ஸ்டஃபிங்கை நம்ம நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடணுங்க நம்ம காய்கறிகளெல்லாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயிலே நல்லா ஃப்ரை ஆயிடணும். சென்டரில் ஸ்டஃபிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் தோசைக்கல்ல கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாண்ட்விச் மேக்கரில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தோசைக்கல்ல தாராளமாக போட்டு எடுக்கலாம். தோசைக்கல்ல போடுற மாதிரி இருந்தாலும் பட்டர் ஆர் கீ போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சாண்ட்விச் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒன் பை ஒன்னாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சர்வ் பண்ணுறக்கு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.